Hi friends, welcome to our channel. நேற்று இந்த பப்புவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் எந்திரிச்சு உட்காந்துருக்கு. வேறு எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது. கொஞ்சம் இந்த கேட் ஃபுட்டு கொடுத்தோம், அதுதான் கொஞ்சம் சாப்பிடுது. ஒரு ரெண்டு நாள் இப்படியே சாப்பிட்ருச்சுன்னா கொஞ்சம் அதுக்கு ஸ்டெமினா கிடச்சிரும். பட்டுக்குட்டி சாப்பிட்றீங்களா? Very good. நேற்றெல்லாம் அதால் எந்திரிச்சு உட்காரவே முடியல. அப்படியே விழுந்து விழுந்து கீழே எந்திரிச்சு நிற்கும், விழுந்து விழுந்து போச்சு. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து இன்றைக்கும் போய் ஒரு குளுக்கோஸ் போட்டுட்டு வரணும். அநேகமாக நாளைக்கு ரெக்கவர் ஆயிரும்னு நினைக்கிறேன். Thank you.